தலைவர் கலைஞர் அவர்கள் மக்கள் தொண்டை பற்றி அவருடைய எழுத்துத் திறமையை பற்றி பேசுவதற்கு இந்த பல பேர் இருக்கிறார்கள் கலைஞர் அவர்களுடைய மகளாக அவரை நான் பார்த்த அந்த பார்வையை உங்களோடு பகிர்ந்து விரும்புகிறேன் தலைவர் தலைவர் அவர்கள் எனக்கு ஒரு வாழ்க்கையில அந்த நேரத்துல அது நம்மளுடைய பொது செயலாளருக்கு நல்லா தெரியும் அவரும் தலைவரும் என்ன இருந்தாங்கன்னா கூட இருக்கவங்க எல்லாம் சிரிச்சுட்டேதான் இருக்கும் அந்த அளவுக்கு அது ஒரு மகிழ்ச்சி

அவர் பேசி கொண்டு இருப்பாரு எல்லாரையும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு எல்லாரும் இதை பத்தி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு அந்த தேர்தல் முடிவுகள் வந்து தோல்வி என்று தெரிந்த பிறகு அடுத்த நாள் வாக்களித்தவர்களுக்கு நன்றி சொல்லுவதற்கான கூட்டத்தை வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னால் போடக்கூடிய தலைவர் தான் தலைவர் தலைவர் என்ன இன்னைக்கு நம்ம நிறைய அப்புறம் வந்து ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா அது நடக்கல அது வெற்றி பெற முடியவில்லை என்றால் மனது தளர்ந்து போதும் வாழ்க்கையில பார்க்காத வெற்றிகள் இல்லை அவர் பார்க்காத தோல்விகள் இல்லை அவர் பார்க்காத அவமானங்கள் இல்லை ஆனா எதுக்குமே அவர் தளர்ந்து போய் மனசு விட்டு இதுக்கு மேல ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த காலகட்டத்தையும் நான் பார்த்ததே கிடையாது

சொன்னும்பொழு என்ன பண்றது அப்படின்னா

புதைக்க வேண்டும் என்பரா வெற்றி பெற்ற பல அரசியல்வாதிகளை பத்தி நம்ம ஓட்டு இருக்கான்னு பண்ணுவாங்க எந்த திட்டமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் வாக்குகளுக்கு மட்டுமே మిడిఎస్ అది తల గుడి அதை இந்தியாவிலேயே முதல் முதலாக துவங்கியது தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை காவல்துறையிலே கொண்டு வந்த முதலமைச்சர் முதல் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ முன்னணி திட்டங்களை தலைவர் கலைஞர் மக்களுக்காக செய்து செய்திருக்கிறார்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சார பல

இன்னைக்கு வரைக்கும் நினைவு கூர்ந்து சொல்லுவது அவர் இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வரவில்லை என்றால் எங்களால் விவசாயத்தை தொடர்ந்து செய்திருக்க முடியாது இந்த அளவுக்கு பெரும்பான்மை தலைவர் தான் தலைவர் ஆனா அதே நேரத்தில் யாருமே கண்டுகொள்ளாமியாக இல்லாத காரணத்தால் அவளை பத்தி இந்த சமூகம் அகலே per il verde, pura lana உருவாக்கி மருத்துவமாக வாழ்வதற்காக ஒரு காப்பகத்தை உருவாக்கி எங்களையும் பாதுகாத்த தலைவர் தான் என்று அங்கிருந்த ஒருவர் சொன்னார் நான் மகளாக பிறந்திருக்கிறேன் என்று முழுமையாக நான் இந்த சமூகத்தை அவங்க வந்து ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சராக போறதில்லை இந்த சமூகத்தை அவங்க பாதுகாக்கலைன்னா யாரும் அவரை கேட்க போறதில்லை இந்த சமூகத்திலே அவர்கள் இருக்கூடிய மனிதர்களுக்காக கவலைப்பட்டவர் தான் தலைவர் அவர்கள் அதே போல மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்து போராட்டத்தில் ஒரே நாளில் அவங்களுடைய கிட்டத்தட்ட

ஒதுக்கிடிய குடும்பங்கள பெற்றவர்களே வீட்டிலிருந்து திருநங்கைகள் அவர்களுக்கு திருநங்கைகள் என்று பெயரை வைத்து அவங்களுக்கே ஒரு வாரியத்தை உருவாக்கி இந்தியாவிலேயே அது வரைக்கும் அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது எந்த அங்கீகாரமும் கிடையாது படிக்க முடியாது கல்லூரிய போய் படிக்க முடியாது ஏன்னா ஆண் பெண் அப்படிங்கிறது தான் இருக்கும் மூன்றாம் பாலிடத்திற்கு இடம் கிடையாது எந்த அங்கீகாரமுமே இல்லாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு வீட்டுல இருந்து பதினாலு வயசு குறைக்கிறாங்க ஒரு சுழற்சி பண்ணிக்கணும்னா உயிரை பணையம் வைத்துதான் ஏதாவது மரத்தடியில் தான் அந்த சர்ஜரி நடக்கும் வாழலாம் இல்ல இல்ல அதோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவங்களுக்கு ரேஷன் கடை அங்கீகாரம் பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு என்று அவங்களுக்கு தனியா ஒரு போர்ட் உருவாக்கி இந்தியாவிலே முதல் முறையாக மூன்றாம் பாலினத்திற்கு அங்கீகாரம் அளித்த தலைவர் மற்றவர்களுக்காக யாருமே அவர்களுக்கு கவலைப்படாதவங்களுக்காக சிந்தித்து செயல்பட்ட தலைவர் தான் தனது தலைவர் நிறைய பெண்கள் இருக்காங்க தனது தலைவர்கள் முதல் முதலாக பெ அதிகமா படிக்கிறதுக்கு அப்ப மாட்டாங்க எந்த காரணமாக நிறுத்திடுவாங்க படிக்கிறது வீட்டை பார்த்துக்கோங்க தம்பியை பார்த்துக்கோ தங்கச்சியை பார்த்துக்கோ கல்யாணம் பண்ணி போறப்போத்துக்கோ படிக்க வேண்டாம் அதனால தலை தலைவரை இந்த பிள்ளைங்க எட்டாவது படிக்கணும் எட்டாவது படிச்சிச்சுன்னா முதல்ல வந்து எட்டு அதுக்கப்புறம்தான் பத்துனாங்க பத்தாவது வரை படிச்சா திருமண உதவி திட்டம் என்று ஒரு வேண்டிய வேண்டியது அது வெளியிலக்கு முன்னாடி அங்கே இருந்த அதிகாரியரோட பேசிக்கொண்டிருந்தപ്പോൾ அதிகாரிகள் சொன்னாங்க எதுக்கு நீங்க வந்து பைசாடா வந்து திருமண உதவி தொகை சொல்றீங்க திருமண உதவி தொகை நீங்க நிறைய பேர் வரது அப்படின்னு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சொன்னார் இந்த திட்டம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான பத்தாவது வரைக்கும் வந்துடும் அவர்களுக்கு உதவி தொகை வழங்கி முதல் முறையாக கல்லூரியிலே காணொலி என்று வைக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு கட்டணத்தை கூட அவரை படித்து வைக்க முடியும் தலைவர் அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் பெண்களுக்கான திருமண உதவி திட்டம் இப்போ ஆரம்ப நிற்க முடியாது என்ற நிலைமை அதை முதலமைச்சர் அவர்கள் இன்று புதுமை மாற்றி கல்லூரியில் படிக்கும் பொழுது மாதம் ஆயிரம் ரூபாய் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றி தலைவர் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா அவர் வந்து மந்தை கற்றுக்கொள்ள வேண்டும் உலகத்தில் எல்லாருமே வந்து ஒரு முழுமை பெற்றவர்களாக எல்லாருக்கும் சரியாக்கூடியவர்களாக இருக்க முடியல எதோ ஒரு இடத்துல தவறு செய்வார்கள் ஏதோ ஒரு இடத்துல போய்விடுவார்கள் மன்னிக்காமல் அப்படியே வைத்துக் கொண்டிருப்பார்கள் அதனால நிறைய உறவுகள் விசல் விட்டவர்கள் ஆனா தலைவர் தலைவர் தன்னுடைய நண்பர்களை எந்த காலத்தையும் அவர்

கூடிய மனதில் இருந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும் அதே போல கட்சிக்காரர்களை அவர் விதம் நினைவிலே வைத்துக் கொண்ட விதம் என்னால் மறக்கவே முடியாது ஒரு முறை அறிவாலயத்திலே அவர் பக்கத்துல கட்சி ஆபிஸ் அறிவாலயம் பக்கத்தில்

நீ வந்தப்ப நான் வரலை இல்ல மட்டுதான் அவன் பார்ப்பாங்க எத்தனையோ ஆண்மைகளுக்கு முன்னால் லட்சியிலே தன்னோடு பணியாற்றிய ஒரு குன்றிய செயலால அவரை நினைவிலை வைத்துக்கொண்டு ஒரு முதலமைச்சர் அந்த ஊருக்கு கூட்டத்துக்கு போகும் பொழுது அவரை தேடி பார்த்து விட்டு அவர் வந்து அழுத்த தன்னை பார்க்க வரும்பொழுது நான் வந்தேன் உன்னை காணவில்லையே என்று கேட்கிறார் என்றால் தன்னுடைய கட்சிக்காரர்களை உடன்பிறப்புகளை அவர் எந்த அளவுக்கு மனதிலே வைத்திருந்தார் என்பதை நான் புரிந்து கொள்ளவேன் வேண்டும் தலைவர் வந்து பயனா என்ன கைது நல்ல கைது செஞ்சாலும் சரி ஒன்றிய என்று இருக்கும் வரை கை கொடுப்போம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் அந்த உறவை முடித்து கொண்டு புற கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் இருந்தால் என்றால் தலைவர் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தால் அதை எதிர்க்காமல் இருந்திருந்தால் கட்சி ஆட்சி தொடர்ந்திருக்கும் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பது என்னுடைய கடமை என்று மகனை சிறைக்கு பிடித்துக் கொண்டு போய் வைத்தாலும் கட்சியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கொண்டு போய் சிறையை அடைத்தாலும் நாட்டின் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்க வேண்டியது என்ற உணர்ந்து அவரை குரல் கொடுத்து தன்னுடைய ஆட்சியை இழந்த தலைவர் தலைவர் அவர்கள் அவர் தன்னுடைய கொள்கைகளை எந்த காலத்திலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காத ஒரு தலைவர் அதனாலதான் அந்த தைரியம் தனி மனிதனாக அவரை

யாரும் யாருக்கும் தலை வணங்கியதில்லை அந்த கொள்கை உறுதியை கடைசி வரை கடை வைத்த தலைவர் தலைவரை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட தலைவர்களை மட்டும்தான் கொண்டாடுவோம் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க